Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில நாட்களாக இந்த மாலத்தீவு பிரச்சனை ஒன்று பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அது எதை நோக்கி போயிருக்குன்னா, அந்த மாலத்தீவினுடைய அதிபர் இருக்கார் பார்த்தீங்களா, முகமது முய்சு, அவருடைய பதவியை புடுங்குற அளவுக்கு இப்போ போய் நிற்கிது. இந்த நிகழ்வை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, கடந்த இந்த மாதம், இந்த ஜனவரி மாதம் ரெண்டு மூணு இந்த தேதியில் வந்து நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு போனார். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், லட்சத்தீவு வந்து நம்ம கேரளாவை ஒட்டி அதுக்கு மேற்கு திசையில் கடலுக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு தீவு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் மக்கள் இப்போ அதில் வசிக்கிறாங்க. பல்வேறு சின்ன சின்ன குட்டி குட்டி தீவெல்லாம் இருக்குது. அது வந்து ஒரு நல்ல அழகான ஒரு சுற்றுலா மையம்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்தியாவில் உள்ள சுற்றுலா தலங்கள்ல அதுவும் ஒரு முக்கியமான ஒன்று. அதில் உள்ள இதில் வந்து கடலுக்குள்ளால நீராட முடியும், கடலுக்குள்ளால தண்ணிக்குள்ளெல்லாம் போக முடியும், அந்த சாகசம்லாம் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய பிரதமர் அவ்வளவு வயசுலையும் பாருங்க, அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு இளைஞர் மாதிரி அந்த கடலுக்குள்ளெல்லாம் ஆழ்கடலெல்லாம் போய் முங்கி மூழ்கி அதில் நல்லா இதை பண்ணி ரெண்டு நாள் அந்த இதை கொண்டாடினாரு. இதனுடைய வீடியோக்கள் அந்த போட்டோக்கள்லாம் அவர் வந்து அவருடைய சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரப்புனாரு. அதை எல்லாரும் கொண்டாடினாங்க. India முழுக்க அந்த இதை தொடர்ந்து வந்து ஒரு கவனத்தை ஈர்த்தது. அதாவது மக்கள் எல்லாருமே வந்து அந்த லட்சத்தீவுனா இது எங்கே இருக்குது, அங்கே நம்ம சுற்றுலா போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அதனுடைய அந்த தேடல், அந்த லட்சத்தீவை தேடுவாங்கல்ல சமூக வலைதளங்கள், கூகுளில் போய் சர்ச் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுறது வந்து மூவாயிரத்தி நானூறு சதவீதம் மூவாயிரத்தி நானூறு சதவீதம் அப்படின்னா நூறு சதவீதம்னால அப்படி டபுள் இரண்டு மடங்குன்னு சொல்லுவோம். மூவாயிரத்தி நானூறு சதவீதம் அதிகமானது. இது காரணம் வந்து பிரதமர் மோடி அவர் அங்கே போனதுனால அந்த இடம் வந்து பிரபலமாயிட்டு, அவர் எதை தொட்டாலும் அது தங்கமாகவும் வைரமாக மாறுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இதே மாதிரி அங்கே அவர் அது பண்ணனால அங்கே போய் நடைப்பயணம்லாம் போனார். எவ்வளோ உங்களுக்கு தெரியும், அழகிய அழகான கடற்கரை, அந்த அதனுடைய தன்மையெல்லாம் வெளி உலகுக்கு அது தெரிய வச்சாரு. சாகசத்தை விரும்புவோருக்கு லட்சத்தீவு தான் சரியான தேர்வாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி கருத்து பதிவு பண்ணியிருந்தாரு. இதுக்கு நான் இதில் வந்து அவருடைய அந்த ஃபோட்டோக்கள், வீடியோக்கள், அந்த கருத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க, லைக் பண்ணாங்க, அதுக்கு கமெண்ட் பண்ணாங்க. இது வந்து உலக அளவில் பேசப்பட்ட ஒரு பேசுபடு பொருளாக மாறியது. இதே மாதிரி வந்து அங்கே இந்த லட்சத்தீவுனா எப்படி இருக்கும், அந்த லட்சத்தீவுல வந்து ஃபோன் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய தங்குற இடம் எப்படி இருக்கும், அந்த ரெசார்ட் எப்படி இருக்கும், அங்கே வந்தால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க, இந்த மாதிரிப்பட்ட அந்த என்கொயரி பண்ணுவாங்களா, விசாரணை, அது மாதிரியான விசாரணை வந்து வழக்கத்தை விட மூன்று மடங்காக அதிகமாயிட்டு. இந்த மாதிரி இந்த இதே மாதிரி இந்த லட்சத்தீவு எந்த அளவுக்கு ஒரு பிரபலமாச்சோ இதே போல நம்ம நம்முடைய இன்னொரு முக்கியமான தீவு வந்து அந்தோம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். நம்ம நாட்டு பிரதமர் நம்ம நாட்டினுடைய ஒரு சுற்றுலா தரத்தை பற்றி ப்ரொமோட் பண்றாருன்னு கூட எடுத்துடுங்க. நம்ம நாட்டினுடைய சுற்றுலாவை இன்னும் கொஞ்சம் ஈர்க்கக்கூடிய உலகத்திலேருந்து வரக்கூடியவங்க பார்க்குற மாதிரி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் அதை செய்திருக்கலாம். இங்கே என்ன பிரச்சனை ஆகி போச்சுதுன்னா, இவர் இதை பண்ணின உடனே இல்ல அந்த மாலத்தீவு இருக்கு பாத்தீங்களா, மாலத்தீவு வந்து எங்க இருக்கு அப்படின்னா கண் நம்ம Indian பெருங்கடலுக்குள்ள இருக்கு. கன்னியாகுமரிக்கு தென்மேற்கு திசையில, கிட்டத்தட்ட தெற்கு தான் வரும் கரெக்டா சொன்னா, கொஞ்சம் மேற்கு திசையை நோக்கி அந்த கடலுக்குள்ள இந்து மகா சமுத்திரத்துக்கு உள்ளால ஆஹ் வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு தான், குட்டியுண்டு தீவு தான் வந்து மாலத்தீவு. நல்லா தெரியும். இந்த மாலத்தீவை பத்தி நம்ம ஒரு சில தகவல்களை முத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு உள்ளால நுழைஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம சோழர்கள்லாம் வந்து படையெடுத்து போய் அந்த நாட்டை பிடிச்சி ரொம்ப வருஷமா ஆட்சியில் இருந்திருக்காங்க. சோழ மன்னர்கள் ஆட்சி அங்கே ரொம்ப வருஷம் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து சிங்கள மன்னர்கள் வந்து அங்கே மாலத்தீவில் ஆட்சி செய்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டில் தான் போர்த்துகீசியர் அங்கே போய் நுழைஞ்சு அவங்க கைப்பற்றி அவங்க ஆட்சியில் இருந்திருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் டச்சுக்காரங்க ஆட்சி அங்கே நடந்திருக்கு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுல இருந்து இங்கிலாந்து ஆட்சி வந்து அங்கே நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தாறுல அப்புறம் அந்த வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து விடுதலை கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்து க கணக்கின்படி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மூணு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் மக்கள் இருக்கதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஒருவேளை இப்போ வந்து அது ஒரு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கும். அது மொத்த மக்கள் தொகையே மூன்றரை லட்சம்னு வச்சுருக்காங்க. அதிகபட்சமாக மாலத்தீவினுடைய மக்கள் தொகை ஒரு மூன்றரை லட்சம்னு வச்சுக்கிடலாம் வச்சுக்கிடலாம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்குது பார்த்தீங்களா, அதை விட அந்த மாலத்தீவை விட அந்தமான் நிக்கோபார் தீவு வந்து இருபது மடங்கு பெருசு. அதாவது ஒரு சின்ன தீவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கணக்கில் எடுக்கிறதுக்காகனு சொன்னேன். இந்த தீவுல வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க சுதந்திரமெல்லாம் அடைஞ்ச பிறகு வந்து அதாவது மாமுன் அப்துல் ஹையூப் அப்படி ஹையூம் அப்படிங்கிறவர் வந்து அதிபராக இருந்தார். அங்கே அதிபர் முறை தான், பிரதமர் கிடையாது. அவங்க இப்போ அதிபராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அந்த வருஷத்துல வந்து தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்புன்னு ஒரு அமைப்பு, இலங்கையில் உள்ள அமைப்பு, இதுல உள்ள ஆயுதம் தாங்கிய குழு அது. அந்த குழுவில இருந்து ஒரு எண்பது பேர் ஆயுதங்களோட ஒரு வேகமாக போகக்கூடிய படகு, இந்த படகுல நேரே போய் மாலத்தீவுல ஊடுருவாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த மாலத்தீவுல உள்ள தொழிலதிபர் ஒருத்தர் வந்து இந்த அதிபருக்கு எதிராக அந்த மாமுன் அப்துல் கையூப் இருக்கு கையூம் இருக்கார்ல, அவருடைய அவருக்கு எதிராக ஒரு புரட்சி பண்றதுக்காக இந்த இவங்களை தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்பை வந்து அவரு பயன்படுத்தியிருந்தாரு. அந்த விடுதலை அமைப்புல இருந்து எண்பது பேர் போய் அங்கே போய் திடீர்னு அங்க வந்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. ஆட்சி கிட்டத்தட்ட அங்க உள்ள முக்கிய அது வந்து பெரிய அளவுல ராணுவ கட்டமைப்பு அது மாதிரி எதுவுமே இல்லாததுனால ஈஸியா இவங்க போய் அங்க போய் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு விட்டாங்க, கைப்பற்றிட்டாங்க கிட்டத்தட்ட. இப்ப வந்து அதிபர் வந்து தலைமறைவாயிட்டார். யாரு? மாமுன் மாமுன் அப்துல் கையூம் வந்து தலைமறைவாயிட்டார். எங்க இருக்காருன்னு தெரியாது. ஆனா அவங்க கையில அவர் வந்து சிக்கலை. யாரு? இந்த எண்பது பேர் போனாங்களா தமிழீழ மக்கள் விடுதலை படை, அப்புறம் வந்து அங்க உள்ள தொழிலதிபர், அந்த தொழிலதிபருடைய ஆட்கள், இவங்க கையில அவர் சிக்காம தப்பிச்சிட்டாரு. ஆனா தலைமறைவாயிட்டாரு. அவரால் அங்கிருந்து என்ன பண்ண முடியுது அப்படின்னா, அன்னைக்கு நாட்டினுடைய அதிபர், மாலத்தீவினுடைய அதிபருக்கு நடந்த நிகழ்வு இது. அவர் அங்கிருந்து என்ன பண்றாருன்னா, அவரால் தொலை தொடர்பு கொள்ள முடியுது. மலேசியாவுக்கு போறாரு, சிங்கப்பூர் உதவி கேட்கிறாரு, சீனாவை கேட்கிறாரு, அது அமெரிக்கா உதவி கேட்கிறாரு. இப்படி பக்கத்துல எந்த எந்த ஆஸ்திரேலியா கூட கேட்டாருன்னு நினைக்கிறேன். இப்படி எந்தெந்த நாட்டினுடைய உதவியெல்லாம் அவரால் கேட்க முடியுமோ, பாகிஸ்தான் உதவி கேட்டாரு. ஏன்னா அது முஸ்லீம் நாடு, அதனால பாகிஸ்தானும் ஒரு முஸ்லீம் நாடுங்கிற அடிப்படையில பாகிஸ்தானுடைய உதவி கேட்டார். இப்படி எல்லா நாட்டு உதவியும் கேட்டார். ஆனா எந்த நாடுமே அவர் முஸ்லீம் நாடுகள் அப்படின்னு அவங்களுக்கு உதவும்னு எதிர்பார்த்த எந்த நாடும் உதவல, அமெரிக்காவும் உதவல, பெரிய வல்லரசு நாடுகளும் எதுவுமே உதவல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சப்ப காரணத்தை, இந்த இத்து போன காரணங்களை சொல்லி எல்லாமே தவிர்த்துட்டாங்க. கடைசியாக நவம்பர் மாசம் மூணாம் தேதி India விட்ட உதவி கேட்டார். India வில் அப்ப பிரதமர் யாருன்னா ராஜீவ் காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது கேட்டாரு. நாம வந்து நம்முடைய மண்ணினுடைய தன்மை அதுதான். நம்மக்கிட்ட யாராவது ஒருத்தங்க உதவி கேட்டாங்கன்னா நம்ம உடனே அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இதுதான். அதுவும் ஒரு அதிபர் உதவி கேட்கிறார், அவர் வந்து ஆபத்தான நிலைமையில இருக்கார். நாட்டையே வந்து ஒரு புரட்சி படை வந்து கைப்பற்றுது, ஒரு கைக்கூலிகள், அதை ஒரு க ஒரு கைக்கூலிகள் வந்து கைப்பற்ற போறாங்க. அப்போ இதை வந்து மீட்டு கொடுக்கணுங்கிறதுல உடனே இங்கிருந்து இவங்க படையை அனுப்புனாரு. ராஜீவ்காந்தி தான் அனுப்புனாரு. India வினுடைய உதவி உடனே கிடையாது. பன்னிரண்டு மணி நேரத்துக்கு உள்ளால ஆபரேஷன் கற்றாழை, அதுக்கு பேரு. ஆயிரத்தி அறுநூறு வீரர்கள், கடற்படை வீரர்கள், ராணுவ வீரர்கள், எல்லாமே அதிரடிப்படை வீரர்கள் தான். நம்ம இங்கிருந்து போனவங்களாம் ராணுவ வீரர்கள். அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி பட்டெல்லாம் எக்ஸ்பர்ட் நம்மகிட்ட இருக்காங்க, இப்பவுமே இருக்காங்க. அவங்க அங்கிருந்து போனாங்க. போய் பன்னெண்டு மணி நேரத்துல அந்த ஆபரேஷன் கற்றாழைங்கிற ஆபரேஷன் மூலமாக அந்த நாட்டை மீட்டாங்க. மீட்டு அதுல ஒரு ப அந்த பயங்கரவாதிகள் வந்தாங்கல்ல, நம்ம தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்பு சார்ந்த இவங்க வந்திருந்தாங்கல்ல, அந்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அதுல ஒரு பத்தொன்பது பேர் வந்து அதில் செத்து போயிட்டாங்க. அப்புறம் வந்து இராணுவ நம்மகிட்ட இங்கிருந்து போனால ஒரே ஒரு இராணுவ வீரருக்கு வந்து காயம் ஏற்பட்டது. இது வந்து ஒரு சம்பவம். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய இது எதுன்னா, அங்கே வந்து ஒரே ஒரு பெரிய குடிநீர் சுத்திகரிப்பு ஆலை தான் இருந்திருக்கு. அந்த ஆலை வந்து திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் நாலாம் தேதி இடிஞ்சு விழுந்துட்டு. அப்போ அந்த மக்களுக்கு, அதுவும் தலைநகர்ல, தலைநகர் மாலையில வந்து இந்த மாதிரி இருந்த ஒரே ஒரு குடிநீர் சுத்திகரிப்பு ஆலையும் இடிஞ்சு விழுந்த உடனே அங்கே பெரிய ஒரு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. ஏன்னா சுற்றி கடல் தான் இருக்கு. அப்போ அங்கே அவங்களுக்கு சுத்திகரிச்சா தான் வந்து குடிநீர் ஏற்படுத்த முடியும். நமக்கு கிரவுண்ட் வாட்டர் கீழே தோண்டணும்னா பல இடங்கள்ல நமக்கு தண்ணி கிடைக்கும். மெரினா பீச்சில் கடலுக்கு ஒட்டி தோண்டினா கூட தண்ணி குடிநீர் கிடைக்குது. அங்கே அந்த மாதிரி வசதி இல்லாதனால சுத்திகரிப்பு மூலமாக தான் பண்ணாங்க. அதுவும் அன்னைக்கு வந்து இடிஞ்சு விழுந்த உடனே மக்களுக்கு வந்து அப்போ இங்கே பிரதமர் யாரு? பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். உடனடியாக அவங்க அங்கேருந்து நம்ம நாட்டை தான் நாடுனாங்க. எங்களுக்கு உதவி வேணும்னு கேட்டாங்க. கேட்ட உடனே உடனடியாக இம்மிடியட்டாக இங்கேருந்து கா அதாவது விமானம் விமானம் மூலமாக நம்ம முத குடிநீர் சப்ளை அவங்களுக்கு கொடுத்தோம். கொடுத்தாரு பிரதமர் நரேந்திர மோடி, அனுப்பி வச்சாரு. அப்புறம் கப்பல் மூலமாக போச்சுது. அப்புறம் அவங்க அந்த இதை சரி பண்றது வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் பண்ணோம். இதுல முக்கியமான ஒரு விஷயம், நான் ஒரு விஷயத்தை சொன்ன பார்த்தீங்களா, புரட்சி படை மூலமாக அந்த மாதிரி ஒரு அதிபரையே வந்து நாட்டையே கைப்பற்றக்கூடிய நிலைமையில வந்து அதை காப்பாத்தின பிறகு ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து, இன்னும் இத்தனை நாடுகள் உலகத்தினும் அவ்வளோ இந்தியாவை பாராட்டினாங்க. அன்னைக்கு நீங்க ஒரு மகத்தான காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் பாராட்டினாங்க. இந்த சேவையை வந்து உண்மையிலேயே மதிக்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அன்னைக்கு எல்லாரும் பாராட்டு மழை பொழிஞ்சாங்க. அதை தொடர்ந்து அந்த நம்மளுடைய பாதுகாப்புக்கு வந்து அந்த மாலத்தீவினுடைய பாதுகாப்பை வந்து அந்த நாடு வந்து நம்ம நாட்டை சார்ந்து இருந்ததுனால நம்ம நாடு வந்து அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்து நம்ம இராணுவம் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இப்போ தான் ஒரு அடுத்த கட்ட ஒரு நகர்வு சமீபத்திய இது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அங்கே தேர்தல் நடந்துச்சு. போன வருஷம் தேர்தல் நடந்ததுல அங்கே வந்து முகமது முய்சு அப்படிங்கிறவர் வந்து போட்டி போட்டியிட்டு அவர் எதிர்கட்சி இது வரைக்கும் இருந்ததில் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தினதுல நம்ம நாட்டினுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அவங்களுடைய பாதுகாப்பு நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கோம். நாம வந்து ஏ ஏராளமான நிதி உதவி கொடுத்து அவங்களுடைய கட்டமைப்பெல்லாம் மேம்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவும் செய்த பிறகோ இந்த முகமது முய்சு வந்து ஒரு நன்றி கெட்ட ஒரு மிருகமா இருந்து, ஒரு மத வெறியனா இருந்து, முஸ்லீம் மத வெறியனா இருந்து, அதோட சீனாவினுடைய கொத்தடிமையா இருந்து, சீனாவை நம்பி எந்த நாடுமே முன்னேறாதுங்க. பாகிஸ்தான் நம்புறாங்க, இன்னைக்கு பிச்சை பிச்சை எடுத்துட்டு கிடக்குறாங்க. இலங்கை நம்பி சீனாவை நம்பிச்சுது, இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லாம நாசமா போய் கிடக்குது. ராஜபட்ச நம்பினா என்ன ஆச்சு, அந்த நாடே சீரழிஞ்சு. அதே மாதிரி தான் மாலத்தீவுல அந்த முகமது முய்சு வந்து அதிபர், இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர், சீனாவினுடைய கைக்கூலியாகவே மாறி போயிட்டார். அவர் என்ன பண்ணினார்னா, தேர்தல் பிரச்சாரத்தின் போதே India அவுட் அப்படின்னு சொல்லி டி ஷர்ட் போட்டிருந்தார். சிவப்பு கலர் டி ஷர்ட்ல India அவுட். சிவப்பு கலர்னா என்னது, அந்த சீனா உடைய கலர். அதை எடுத்துக்கிட்டு அதுல வந்து அதாவது சீனாவினுடைய ஒரு கைப்பாவையாக இருந்து அவர் வந்து தேர்தலை சந்திச்சார். அந்த மக்கள் எந்த அடிப்படையில் அவரை தேர்வு செய்தாங்கன்னு தெரியாது. ஆனால் தேர்வு தேர்வு செய்யப்பட்டு உடனே முதல்ல அவர் சொன்ன வார்த்தையை வந்து, Indian இராணுவத்தை நாங்கள் இங்கிருந்து வெளியேற்றிடுவோம், இந்தியாவோட பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை. நான் முதல்ல ஆரம்பத்திலே சொன்னேன், நாடு எங்க இருக்கு, கன்னியாகுமரிக்கு தெற்க தென்மேற்கு திசையில இருக்கு. அப்படின்னா நம்ம Indian பெருங்கடலுக்குள்ளால அந்த குட்டி தீவு நாடு இருக்கு. அந்த நாட்டுல நீங்க சீனாவுக்கு கொத்தடிமை வேலை எதுக்கு, சீனாக்காரன் எதுக்கு தூண்டில் போட்டிருக்கான்? இங்க வந்து அவன் சீனா ராணுவத்தை கொண்டு போய் நிலை நிறுத்தணும். இந்தியாவை சுத்தி பாகிஸ்தான்ல அந்த பக்கம், இந்த பக்கம் இலங்கையில, அப்படியே அந்த பக்கம் இது, இதெல்லாம் வச்சு நம்ம நமக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கு அவன் ஒரு பெரிய அஜெண்டாவோட ஒரு பிளானோட, நீங்க நம்ம India இவ்வளவு தூரம் விசுவா அதுக்கு நல்ல விஷயங்களெல்லாம் நிறைய செய்தாலும் அந்த நன்றி விசுவாசம் இல்லாத இந்த முகமது முய்சு வந்து சீனாவுக்கு நிறைய ஒரு கொத்தடிமையாக மாறி அந்த அளவுக்கு சுயநலம் சுயநலம் அவருக்கு நிறைய அதுல ஒரு அஜெண்டா இருந்திருக்கும்ல, எல்லாம் அஜெண்டா பாலிடிக்ஸ் தான் நடக்குது. அந்த அடிப்படையில வச்சு அவர் வந்தாரு. வந்த உடனே அவர் ஒரு இப்போ கடந்த சில மாதங்கள் தான் இருக்கும் அமைச்சர் அதிபரானாரு. அதோட அவங்க இதுல வந்து நிறைய மந்திரிகள் எல்லாம் நியமனம் பண்ணாங்க. அதுல வந்து அதுல இருந்த ஆட்கள் எல்லாருமே Indian விரோத ஆட்களாகவே தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்ததுனால இப்பதான் நான் விஷயத்துக்கு வரேன். அந்த அந்த அமைச்சர்ல ஒருத்தங்க பேரு மரியம் ஷிபுனா.
ஒரு பெண். ஆனா முஸ்லீம் மத வெறி, அதாவது ஜிஹாத்தில நம்பர் ஒன் மதவெறி பிடிச்ச ஒரு கொழுப்பு பிடிச்ச திமிரு பிடிச்ச ஒரு பெண் இவங்க. இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ரெண்டாம் தேதி நம்ம பிரதமர் வந்து Lakshadweep போனாலும் அது நம்ம நாட்டினுடைய ஒரு தீவு பகுதி. அந்த Lakshadweep போனார் பாருங்க, அங்க போய் அந்த அந்த அங்க போய் க நீராடினாரு, அங்க வந்து நடைப்பயணம் அந்த அது வாக்கிங் போனாரு, அந்த கடல்ல மூ மூழ்கி மூழ்கி வெளியே வந்தாரு, இதெல்லாம் பண்ணார் பாத்தீங்களா. அதை இந்த அம்மணி கிண்டல் பண்ணி, இந்த மூதேவி கிண்டல் பண்ணி என்ன பண்ணிச்சுதுன்னா, அந்த மரியம் மரியம் சிபுனு இவங்க சுபுனா இவங்க என்ன பண்ணுனாங்க அப்படின்னா, ஓட் ஏ கிளவுன். கிளவுன்னா என்ன தெரியுமா? கோமாளி. யாரை சொல்றாங்க? பிரதமரை சொல்றாங்க, நம்ம நாட்டு பிரதமரை சொல்றாங்க. எந்த அளவுக்கு இதுக்கு ஏத்தம் இருக்குன்னு பாத்துருங்க. இந்த பப்பட் ஆஃப் இஸ்ரேல், முதல் என்ன வார்த்தை பயன், what a clown, the puppet of Israel Mister Narendra diver with life jacket. அதாவது டைவர்னா டைவ் அடிக்க தண்ணியில மூழ்கக்கூடியவங்க. அவர் வந்து லைஃப் ஜாக்கெட், அதாவது உயிர் காக்கும் அந்த ஆடையெல்லாம் அணிஞ்சிட்டு தண்ணிக்குள்ளார மூழ்கிட்டு மேலே வந்தார். அதில் வந்து அவர் மூழ்கிறது அவருக்கு வயசுக்கு முதல் தண்ணிக்குள்ளே மூழ்கி முத்தெடுக்கிற அளவுக்கு கீழே போய் தரையை தோண்டிட்டு வர்றதெல்லாம் அந்த மீன்களோட கொஞ்சம் விளையாடிட்டு வரலாம், அது வந்து அசாதாரணமான விஷயம். பாதி பேர் உங்கள் நாட்டில் உயிரோட இருக்க மாட்டான் அம்மணி, முதல் அதை நீங்கள் ஞாபகம் வச்சுடுங்க. உங்கள் அதிபர் முதல் அது வரைக்கும் உயிரோட இருக்காருன்னு பாருங்க. நம்ம பதவியில இருக்க மாட்டார், அது வேற. உயிரோட அந்த அவருக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய வயசு வரைக்கும் இவர் உயிரோட இருக்காருன்னு பாருங்க. ஆரோக்கியமா இருப்பாரான்னு ரெண்டாவது பாருங்க. இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டாங்க, ட்விட்டர்ல போட்டது தான். அடுத்து இதே மாதிரி வந்து மால்ஷா ஷெரீப் அப்படின்னு சொல்லி அடுத்த திமிரு பிடிச்ச இந்த கொழுப்படுத்த ஒரு மதவெறி கும்பல், அவன் ஒரு அமைச்சர், அவன் வந்து இந்த மாதிரி அவன் வந்து ரொம்ப மேலே போயிட்டான். என்ன பண்ணிட்டான்னா அவன் அப்புறம் வந்து மசூம் மஜித், இந்த நாய்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிச்சுன்னா ஒட்டுமொத்த இந்தியர்களையும் இழிவுபடுத்திட்டாங்க. பிரதமரை மட்டும் இழிவுபடுத்தல, இந்தியாவுடைய கலாச்சாரம்னா இது இதுதான் இருக்கும், இந்து மதத்தை இழிவுபடுத்தி, அதே மாதிரி இங்க எல்லாருமே தெரு தெருவா ஒண்ணுக்கு இருந்துட்டு தெரிவாங்க, அதுதான் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம். அங்க சுத்தமாவே இருக்க மாட்டாங்க, இவனு உங்களுக்கு குளிக்க மாட்டாங்க, எதை நமக்கு இவங்க தான் குளிக்க வச்சான் நம்மளெல்லாம், இந்த மாதிரிலாம் சொல்லி ரொம்ப இழிவுபடுத்தி. குறிப்பா நீங்க எதை டார்கெட் பண்ண தெரியுமா? Lakshadweep. Lakshadweep க்கு பிரதமர் போனது அது ஒரு சா ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை நீங்க அதை ப்ரொமோட் பண்றாரு, டூரிசத்தை, இந்தியாவினுடைய டூரிசத்தை ப்ரமோட் பண்றாருன்னா அது நம்ம நாட்டு பிரதமர், நம்ம நாட்டு பிரதமர் தான் அந்த அந்த டூரிசத்தை தான் டெவலப் பண்ண முடியும். இது என்ன காங்கிரஸ் பிரதமர் அவரு? இல்லைன்னா அந்த திமுக கைத்தடிகளா வெளிநாட்டுக்கெல்லாம் கொத்து ஒத்து ஊதிட்டு இருந்த பி சிதம்பரம் மாதிரி ஆளா? அப்ப இவர் நம்ம நாட்டுக்கு தான் அவர் செய்வாரு, அதை அவர் செய்தாரு. இதன் மூலமாக அவங்களுடைய டூரிசம் பாதிக்கப்படுங்கிற மாதிரி எடுத்துட்டு அந்த Lakshadweep ஐ விட நாங்க வந்து மாலத்தீவு வந்து சிறந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஆரம்பிச்சாங்க. உடனே ட்வீட் எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. போட்டு உடனே அந்த பிரச்சாரம் அதுல தான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மாலத்தீவுல வந்து Lakshadweep ல வந்து அவன் வந்து ரோட்ல ஒண்ணுக்கு இருப்பான், அவன் வந்து தெருவில் ஒழுங்கா சுத்தமா இருக்க மாட்டான், குளிக்க மாட்டான். இவங்க மாலத்தீவை அதாவது Lakshadweep ஐ டார்கெட் பண்ணி தான் எல்லாம் பேசினாங்க. உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? Lakshadweep ல ஒரு அறுபதாயிரம் பேர் இருக்காங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் முஸ்லீம்கள்.
இந்த மூதவிகளுக்கு வந்து லட்சத்தீவுல இருக்கக்கூடியவங்க வந்து முஸ்லீம்ங்கிறதே தெரியாது. முத அவங்க முஸ்லீம் மத வெறியினுடைய உச்சத்துல இருந்து அவங்க பேசுறாங்க. யாரா லட்சத்தீவுல உள்ள முஸ்லீம் இந்தியர்களை சொல்றாங்க, அவன் வந்து குளிக்க மாட்டான், அவன் வந்து சுத்தமா இருக்க மாட்டான், அது ஒரு டூரிஸ்ட் தலமே கிடையாது, அது ஒரு சுத்தமான இடமே கிடையாது, நாத்தம் பிடிச்சது. முக்கியமா அவங்க பயன்படுத்தினால ஒரு வார்த்தை, இந்தியர்கள் எல்லாம் நாத்தம் பிடிச்சவங்க, இங்கே ஒரே நாத்தமா தான் இருக்கும். லட்சத்தீவுல போய் நீங்க எந்த ரூமுக்கு போனாலும் அங்க வந்து அதாவது அது பெர்மனண்டா இருக்குமா, அந்த நாத்தம் வந்து பெர்மனண்டானதான். இப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப இழிவுபடுத்தி பதிவு போட்டாங்க. விளைவு என்ன ஆகி போச்சுதுன்னா, மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு உருவாயிட்டு, மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு உருவாகி ஆள் ஆளுக்கு பிடிச்சி. முதல்ல இதில் முக்கியமாக வந்து Akshay நடிகர், இந்தி நடிகர் Akshay அவர்கள் வந்து இதை பெருசாகவே கையில் எடுத்துட்டார். எடுத்த உடனே அது பெரிய பத்திக்கிச்சு. அதை இங்கே உள்ளவங்க, ஏன்னா இதை எப்படி இது ரொம்ப கேடுகெட்டத்தனமா இல்லையா, இது ஒரு எல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாங்க. இந்தியர்கள் மீது வெறுக்கத்தக்க மதவெறி கருத்துக்களை மாலத்தீவு அமைச்சர்கள் மற்றும் பிரமுகர்கள் வெளியிட்டு உள்ளனர். மாலத்தீவுக்கு செல்லும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்தியர்கள். முக்கியமா அதுக்கு வாரேன். அப்படிப்பட்ட நமது நாட்டை, அதாவது நாம தான் அதிகமா போறோம், ஆனா நம்மளை எல்லாத்தையுமே நமது நாட்டை நமது மக்களை இழிவுபடுத்துவது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வெறுப்பை நாம் பொறுத்து கொள்ள வேண்டுமா? இனி நமது நாட்டில் உள்ள லட்சத்தீவு, அப்புறம் வந்து இந்த இங்க உள்ள சுற்றுலா தலத்தையே நம்ம கவனிக்கலாமே, நாம எதுக்கு அங்க போய் இந்த மாலத்தீவுக்கு போறதுனால தான் அந்த நாயெல்லாம் கொழுப்படுத்து அரிப்பெடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தெரியுது. அதனால இன்னும் நம்ம அதெல்லாம் போக வேண்டாங்கிற மாதிரி இவருடைய இதெல்லாம் சொல்லி அவர் அந்த பதிவை போட்டார். அவர் பதிவு போட்டதை தொடர்ந்து அவர் அவர் மட்டும் போடலைங்க, அதை சொல்லணும். உடனே வந்து நம்ம Sachin டெண்டுல்கர் கிரிக்கெட் வீரர்களும் உடனே களத்தில் இறங்கினாங்க. அவங்களும் உடனே Sachin டெண்டுல்கர்லாம் நேரடியாகவே இதை ரொம்பவே எதிர்ப்பு தெரிவித்தார், கண்டிச்சார். அவர் நான் என்னுடைய பிறந்த நாளைக்கு நான் அங்கே தான் போனேன், நிறைய பேர் நாளை நான் அவங்க நம்ம பல ட்ரிப்பு நான் வந்து மாலத்தீவு போயிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எங்களை மொத்தமாக இழிவுபடுத்துறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர் சொல்லியிருந்தாரு. சல்மான் கான் களத்தில் இறங்கி அவர் பேசினார். Amithab பச்சன் இந்தி சூப்பர் ஸ்டார் அவர் உடனே அவரும் வந்து இதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவரும் கண்டிச்சாரு. அதே மாதிரி ஜா ஜான் ஆப்ரஹாம், அப்புறம் வந்து ஸ்ரதா கபூர், இவங்க எல்லாருமே இறங்கி ஒரே போடா போட்டு எல்லாம் அடி பிரித்தி மேய்ஞ்ச உடனே இப்போ வந்து என்னன்னா அங்கே நிறைய ட்வீட் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் ட்வீ இதில் நீங்கள் இப்போ ட்விட்டரை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறவங்க இருந்தால் இருந்தால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். BoycottMaldives இது ஒரு ஹேஷ்டாக். அதே மாதிரி விசிட் லட்ச Lakshadweep இது வந்து அடுத்த ஒரு ஹேஷ்டாக். அதே மாதிரி India அவுட்டுன்னு அவங்க முத கொஞ்சம் போட்டாங்க. ஆனால் வந்து India அவுட்டுன்னு போட்டதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா India அவுட்டுன்னு சொல்லி அன்னைக்கு அந்த இவன் டிஷர்ட் போட்டு நல்லா இப்போ இருக்கக்கூடிய அதிபர் வந்து போட்டுட்டு அலைஞ்சார் பாருங்க. அந்த இதை இடத்த அதை முகமது முய்சு அவர் போட்டுருந்தார் பாருங்க, அந்த டிஷர்ட் எல்லாம் போட்டு அதுக்கு உள்ள போய் பார்த்தாலும் அது வந்து மாலத்தீவுக்கு எதிரான ஒரு இதுவாக தான் இருக்கு. அதே மாதிரி Maldives அவுட்டுன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னைக்கு இன்னைக்கு உள்ள நிலவரப்படி மாலத்தீவு அவுட்ஸ்னையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சத்தீவுக்கு விசிட் பண்ணுங்க, லட்சத்தீவு இந்த மாதிரி நிறைய கேஷ்டாக் ஒன்று ட்ரிங் ட்ரெண்டிங்காக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. பெரிய லெவலில் இந்த பிரச்சனை வந்துச்சு. இதன் மூலமாக மாலத்தீவுக்கு சங்கு ஊதும் படலத்தை கன கச்சிதமாக கையில் எடுத்துட்டாங்க. மாலத்தீவுல வந்து நூற்றி எழுபது டாப் லெவல்ல இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸ், ரொம்ப ஹைடெக்ல இருக்கக்கூடிய ரெசார்ட்ஸ் நூத்தி எழுபது இருக்கு. இது மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் வந்து தொள்ளாயிரம் இருக்கு. ஏன்னா அது ஒரு சின்ன தீ குட்டி விட்டு தீவு தானே, அங்க வந்து இவ்வளவு இருக்கு. ஆனால் இங்க பயணம் போகக்கூடிய, இங்கிருந்து நமக்கு பிறந்த நாளோ, நம்ம தொழிலதிபர்களோ, நடிகர்களோ, இல்லைன்னா இந்த விளையாட்டுத்துறை விளையாட்டு வீரர்களோ, பிரபலங்களோ யார் இருந்தாலும் இங்கிருந்து பக்கத்துல இருக்கிறது ஒண்ணு Lakshadweep போறாங்க, இல்லைன்னா இலங்கைக்கு போறாங்க. இலங்கையை விட Lakshadweep அதிகமாக விரும்பி போறாங்க. அங்க போய் ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கோ ஏதோ ஒரு சின்ன விழானா கூட புஷ்கு நீங்க இருந்து ஃபிளைட்ல டிக்கெட் போட்டீங்கன்னா நேரா அங்கே போயிருவீங்க. எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. உடனே இவங்க நேரா அங்கே போய் இறங்கி அங்கே ஒரு அங்கே எல்லா ஏற்பாடும் இருக்கனால அங்கே தங்கி விழாவை கொண்டாடிக்கிட்டு, அது கடலுக்குள்ளால இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு அட்மாஸ்பியர்ல இருக்குது, அதில் சந்தேகம் கிடையாது. அது நம்ம இது Lakshadweep உம் அதே மாதிரி தான் இருக்கு, மாலத்தீவும் அதே மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி நிற்க போது இதை விட டாப் லெவல்ல இருக்கு இப்போ. ஆஹ் இதே மாதிரி எல்லாம் மாலத்தீவுக்கே நம்முடைய நம்முடைய நாட்டில் உள்ளவங்க நிறைய பேர் அங்கே போய் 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 புக் பண்ணி லட்சத்தேவு, அதாவது மாலத்தீவுக்கு அதிகமாக, மாலத்தீவினுடைய முக்கியமான வருமானம் ரெண்டு, ஒன்று வந்து சுற்றுலா, அதான் முக்கியமான வருமானம். இலங்கை கூட அப்படிதான். இன்னும் ஒன்று வந்து மீன்பிடி தொழில். இந்த ரெண்டு தான் அங்கே வருமானம். மீன்பிடி தொழில் கூட மொத்தமே நீங்கள் வந்து மக்கள் தொகை மூன்றரை லட்சம் பேர், அதிகபட்சம் மூன்றரை லட்சம் பேர் தான் இருக்காங்க. அதனால மீன்பிடி தொழில் மூலமாக பெரிய அளவில் வருமானம் ஈட்ட முடியுமாங்கிறது, மீன்பிடி வருமானம் வருது, ஆனால் பெரிய அளவில் அந்த நாட்டை காப்பாற்றலை. ஆனால் அந்த சுற்றுலாத்துறை மூலமாக தான் அந்த சுற்றுலா பயணிகளுடைய வரவு, அவங்க வந்துற வர்றது, அங்கே தங்குறது, அதுக்கு ரூம் எல்லாம் ரெண்டு கொடுக்கறது, அங்கே சாப்பிட்றது, இது போக அந்த நாட்டினுடைய கைவினை பொருட்கள் எல்லாம் இவங்க வாங்கிட்டு வராங்க. அந்த அந்த அவங்க வந்து சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம், அந்த கிராஃப்ட்டு இதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. அந்த பொருட்களெல்லாம் கூட இவங்க நெசவு தொழில் அதனால டெவலப் ஆகுது. அதே மாதிரி சிற்ப தொழில் வந்து அந்த நாட்டில் டெவலப் ஆகுது. இந்த கயறு முறுக்கிறது, அதன் மூலமாக சில கலை பொருட்கள் எல்லாம் செய்கிறாங்க. இந்த தொழில்களெல்லாம் அங்கே டெவலப் ஆகிறதுக்கே காரணம் வந்து சுற்றுலா சுற்றுலா தான், சுற்றுலா பயணிகள் தான். இதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல வருவாய் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல முக்கியமான வேடிக்கை என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட செயலெல்லாம் செய்ததுனால நம்ம நாட்டில இருந்து அங்க வந்து ஹோட்டல்ல போய் தங்குறதுக்கு புக் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா. இதுவரை இன்றைய நிலவரப்படி பதினாலாயிரம் பேர் ஹோட்டல் புக்கிங்கை கேன்சல் பண்ணிட்டாங்க. பதினாலாயிரம் பேர், அதாவது பதினாலாயிரம் ஹோட்டல் புக்கிங்ஸ் வந்து கேன்சல் ஆகி போச்சு. மொத்தம் இருக்கிறதே நூத்தி எழுபது டாப் லெவல் ரெசார்ட்ஸ் இருக்கு, தொள்ளாயிரம் கெஸ்ட் ஹவுஸ் தான் இருக்கு. இதுல ரூம்கள் ஒவ்வொரு ரூமா நம்ம நாம நான் ஒரு ரூமா புக் பண்ணியிருப்பேன், நீங்க போனீங்கன்னா நீங்க ஒரு அந்த மாதிரி கணக்கில் எடுத்துடுங்க. பதினாலாயிரம் ஹோட்டல் புக்கிங்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டா அது என்ன ஆகும்னு பாத்துருங்க. அடுத்து நம்ம நாட்டுல பல்வேறு நகரங்கள்ல இருந்து அங்க ஃபிளைட் ஓடுது. அந்த விமானத்துல இது வரைக்கும் மூவாயிரத்தி அறுநூறு பேர் அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. டிக்கெட் போட்டதெல்லாம் வேண்டாம், கேன்சல் பண்ணின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஈஸி my ட்ரிப்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஆன்லைன் மூலமாக இந்த எங்கேயாவது உலகத்துல எந்த நாட்டுக்கோ இல்லை நம்ம எந்த இடத்துக்கோ நம்ம ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணோம்னா ஆன்லைன் மூலமா நம்ம பண்றதுக்கு ஈஸி my trips drips அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு, அது வெப்சைட் இருக்கு, அது மூலமாக நம்ம பண்ணுவோம். இவங்க என்ன பண்ண, இந்த வெப்சைட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆப்ல இருந்து இந்தியாவில இருந்து மாலத்தீவு போகக்கூடிய அந்த பயணம் போறதுக்கு அவங்க மூலமா நம்ம அப்ளை பண்ணுவோம், புக் பண்றதுக்கு வாய்ப்பா இருக்கும் பாத்தீங்களா, அதை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க, கேன்சல் பண்ணி விட்டாங்க. மாலத்தீவுக்கு நாங்க இங்க இருந்து ஒன்றும் ஆணி புடுங்க வேண்டாம் போதும்னு சொல்லிட்டு அவன் நிப்பாட்டி விட்டான். அடுத்து வந்து இன்சூரன்ஸ் டேக்கா அப்படிங்கிறவன் வந்து அவன் வந்து எல்லா மாலத்தீவுக்கு அவனுடைய அவன் மூலமாக புக்கிங் நடக்கிறது எல்லாத்தையும் அவனும் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டான். கேன்சல் பண்ணி எல்லாம் போச்சுது. அவங்க இதனால அங்க இல மாலத்தீவுல ஒரு பெரிய கொந்தளிப்பை இதை ஏற்படுத்திச்சு இந்த பிரச்சனை. இது இவ்வளவு வந்த உடனே அங்க உள்ள அந்த சுற்றுலா அமைப்பு சங்கங்கள் இருக்குல்ல, ஏன்னா சுற்றுலா வச்சு தானே வாழ்க்கை ஓடுது, கைடு அங்க சங்கங்கள் சுற்றுலா இதுக்குன்னே ஒரு சங்கங்கள் வச்சிருக்காங்க. அந்த சங்கத்துல உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமா எதிர்க்க ஆரம்பிச்சுட்டான். அதே மாதிரி இந்த மாலத்தீவினுடைய முன்னாள் அதிபர் அதிபர் அவரை வந்து முகமது நசீத், அந்த முகமது நசீத் வந்து இந்தியாவோட ஒரு நட்புறவு பாராட்டிட்டு வந்தவர். இந்தியாவோட உதவி இல்லாமல் நம்மளால, நம்ம ஒரு சின்ன குட்டி தீவு, India ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை, இந்தியாவில் உலகத்திலே இப்போ நம்பர் ஒன் மக்கள் தொகை இந்தியாவில் தான் இருக்கும். அப்போ இந்த மாதிரி நாடு நம்ம இந்தியாவை சார்ந்து தான் நம்ம எல்லா பல வகையில வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க உதவிகரமா இருக்காங்க, நமக்கு எந்த கெடுதலும் பண்ணல. அந்த நாட்டை நீங்க போய் சீண்டிட்டு தேவையில்லாம அந்த நாட்டினுடைய பிரதமரை போய் நீ வந்து இழிவுபடுத்துறது கோமாளி அப்படி இப்படிலாம் ரொம்ப இழி சொல்ல சொல்லுது. அதே மாதிரி இந்த இன்னொரு வார்த்தை வந்து இஸ்ரேலுக்கு பப்பட்டு, பப்பட்டுன்னு என்னது ஊது குழலாம். யாரு? பிரதமர் நரேந்திர மோடி இஸ் இருந்துட்டு போறாரு, உனக்கு என்ன பிரச்சனை இல்லை? நீ அங்க கமாஸ் பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறீங்க, நீங்க மத ஜா மத வெறியில பிடிச்சி போயில நீங்க அலையிறீங்க, அதைத்தான் நீங்க பார்க்கணும். அங்க அவன் இஸ்ரேலுக்காரன் வந்து உங்களை நோண்டுனானா, அவன் அவன் வேலையை பார்த்துட்டு தானே இருந்தான். கமாஸ் பயங்கரவாதி தானே முத போய் அங்க போய் குண்டு போட்டான் முத. அப்ப முத சீண்டுனா அவன் தானே சீண்டுனா. அங்க போய் ஒரே நேரத்துல ஒரு அரை மணி நேரத்துல ஐயாயிரம் குண்டுகளை வீசுனா அங்க இருக்கக்கூடிய ஒரு முந்நூறு நானூறு குழந்தைகளுக்கு கழுத்த அறுத்தான். பிறகு அவன் பார்த்துட்டு சும்மாவா இருப்பான்? கொழுப்பு எடுத்ததெல்லாம் உங்க இவன் முஸ்லீம்கள் பண்ணது, அந்த ஹமாஸ் பயங்கரவாதி பண்ணது. பிறகு அதுக்கு வந்து அதை கண்டிக்க தான் செய்வாங்க. எந்த உலகத்துல எந்த நாட்டுல பயங்கரவாதத்தினால பாதிப்பு வந்தாலும் அந்த பயங்கரவாதத்தை India கண்டிக்கும். பிரதமர் நரேந்திர மோடி கண்டிப்பாரா தான் கொள்கை, அது உண்மை. இதுதானே மனித குலத்துக்கு அதானே தேவை, அதான் ஒரு செய்றாரு. இது இந்த அம்மா இப்படி எல்லாம் பேசிச்சுல, இதுக்கு வந்து அந்த முன்னாள் அதிபர் வந்து கடுமையான கண்டனத்தெல்லாம் தெரிவிச்சு, அதான் முகமது நசீத் அவர் தெரிவிச்சு, உடனடியாக நம்ம நாட்டு, அதாவது அங்க உள்ள இப்போதைய அதிபர் இருக்கார்ல முகமது முய்சு, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார். இந்த மாதிரி இந்த பிரச்சனை எல்லாம் பெருசான உடனே அந்த மரியம் சிபுனா அந்த நாய் தான் இந்த இதெல்லாம் அந்த அந்த மூதேவி தான் அந்த இதெல்லாம் ரொம்ப கேவலப்படுத்தி எல்லாம் போட்டுச்சு. அது கூட சேர்ந்த அந்த மால்சா ஷெரீப்பு, அப்புறம் மசூ மசூம் மஜித், இந்த மூணு அமைச்சர்களையும் உடனடியாக பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணி பண்ணிட்டாங்க. வேற வழியில பண்ணிட்டாங்க. அதோட பிரச்சனை முடியலை. இப்போ அதான் பிரச்சனை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பதினாலு லட்சம் பேர் வந்து இங்கேருந்து சுற்றுலா பயணிகள் வந்து உலக நாடுகள்ல இருந்து மாலத்தீவுக்கு போறாங்க. தோராயமா பதினாலு லட்சம் பேர் வரைக்கும் போறாங்க. அந்த பதினாலு லட்சம் பேர்ல அதிகப்படியான பேருக்கு இந்தியர்கள் இந்தியர்கள் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய கொஞ்சம் பேர் சொற்ப எண்ணிக்கையில தான் வராங்க. பாக்கி எல்லாருமே இந்தியர்கள் தான் போறாங்க. நான் சொன்ன மாதிரி India வந்து உலகத்துல அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு, பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு. நமக்கு ஈஸியா இருக்கு. வெளிநாட்டுக்கு ட்ரிப்பு போகணும்னு நினைக்கிறவங்க மாலத்தீவையும் சூஸ் பண்றாங்க. நம்ம நாட்டில் உள்ள மக்கள் எடுக்கிறாங்க. நம்ம நாட்டு மக்கள் தொகையில பதினாலு லட்சம்ங்கிறது ஒரு சுண்டக்காய் இடபாடு, அது வேற. ஆனா போறாங்க. அப்படி போய் அங்க போற அந்த சூழ்நிலையில நீங்க வந்து இந்தியாவே பகைச்சிட்டு இவ்வளவு திமிரு கொழுப்பெடுத்து பேசுனீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்? இப்ப அங்க மொத்தமும் முடங்க ஆரம்பிச்சுது. ஆரம்பிச்ச உடனே ஆஹ் அமைச்சர்கள் எல்லாம் பதவி மூணு பேரையும் மூணு பேர் தான் அந்த பதிவு போட்ட ஆசாமிகள் மூணு பேர்த்தையும் அந்த மூதேவி இன்னும் ரெண்டு அந்த இத்து போன நாய்கள் ரெண்டு பேர்த்தையும் மூணு பேர்த்தையும் சேர்த்து உடனே பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணிட்டு பண்ணதோட பிரச்சனை முடியும்னு நினைச்சாங்க. ஆனா முன்னாள் அதிபர் சொன்னார், இதெல்லாம் போதாது, நீ அதிபர் அதிபர் நீ வந்து முகமது முய்சு வந்து நேரடியாக இந்தியாவிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆனா அவர் கேட்டார், நான் ஒரு முன்னாள் அதிபருங்கிற முறையில இதே மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் கேட்டாங்க, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் ஆளுங்கட்சியா இருந்தவங்க, முன்னாள் ஆண்டவங்க எல்லாம் அவங்க கேட்டுறாங்க, எங்களுக்கு தெரியுங்க இந்த நாட்டை பத்தி எங்களுக்கு தெரியும், நம்ம நாட்டினுடைய நம்ம நாட்டுக்கு India எவ்வளவு பெரிய நல்லது செய்திருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், இந்த இந்த கேடுகெட்ட ஜென்மங்களுக்காக நாங்க மன்னிப்பு கேட்டுன்னு அவங்க கேட்டாங்க. ஆனா அதிபரா இருக்கக்கூடிய வாயை இது வரைக்கும் திறக்கல. பிரச்சனை என்ன ஆகி போச்சுதுன்னா, அந்த பா அங்க உள்ள பாராளுமன்றம் இருக்குல்ல, அந்த பாராளுமன்றத்துல அங்க உள்ள எம்பிக்கெல்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து இப்போ பிரச்சனை கிளப்பிட்டாங்க, கையில எடுத்துட்டாங்க. எடுத்து என்ன செய்யறாங்கன்னா, நீ அதிபரை உடனே பதவி விலகுன்னு சொல்லிட்டாங்க. முய்சு முய்சு இருக்கார முகமது முய்சு, அவரை நீ உடனே சட்டை கலத்தி வச்சுட்டு போ, டவுசரை கலத்தி விட்டாங்க. இப்போ அவர் கலத்த போறாங்க, சட்டை கலத்தி வச்சு போயா ராஜான்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சில மத வெறி கும்பல்கள் இங்க இருக்கக்கூடிய சோத்தை தின்னுபிட்டு இது வந்து அங்க வக்காலத்து வாங்கிக்கிட்டு இவங்களுக்கு வந்து மாலத்தீவில் உள்ள அந்த முஸ்லீம் மத வெறி கும்பல்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இங்கேருந்து பதிவுகளை போட்டுட்டு இருக்கு. இதுதான் அந்த வேதனையிலும் வேதனையான ஒரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது நாம வந்து களை கொடுக்க வேண்டியது முத எதிரிகளை அல்ல துரோகிகளை அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஒரு பாடமா கத்துக்க வேண்டிய நிலைமையில இருக்கு. எது எப்படியோ ஆஹ் இப்ப வந்து என்ன அப்படின்னா, அந்த இது வரைக்கும் வெளியே தெரியாம இருந்த Lakshadweep வந்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாயிட்டு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அது மாறி விஸ்வரூபம் எடுத்துட்டு, அதே மாதிரி அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு டூரிஸ்ட்டை, இப்போ ஏற்கனவே அது ஒரு பெரிய டூரிஸ்ட் மையம்தான். இப்போ அந்த அந்த தீவு தீவுகள் வந்து இப்போ மிகப்பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. மோடி கவர்மெண்ட் வந்தவரை நிறைய நிதி ஒதுக்கி நிறைய இதை செய்து வச்சிருக்காங்க. இப்போ அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் சென்டராக மேலும் மிகப்பெரிய அளவில் மாறுது. இந்தியர்கள் வந்து மாலத்தீவை புறக்கணிச்சுட்டு நிறைய வந்து நம்ம நம்ம நாட்டுக்கு சேர்ந்த Lakshadweep உக்கே போவோம், நம்ம நாட்டை சேர்ந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கே போவோம். அதே மாதிரி இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் நம்ம போவோம். அங்கே போய் நம்மளுடைய பணத்தை செலவு பண்ணுவோம். நாம் எதுக்கு அந்த மாலத்தீவு போனோம்? அவனு எதுக்கு நம்மளை வந்து நீ கோவணம் கட்டியிருக்கா, நீ வந்து நாத்தம் பிடிச்சவன், நீ வந்து குளிக்க மாட்ட, நீ வந்து ரோட்டில் தான் ஒன்று கட்டிப்பா, இதெல்லாம் அவனு எதுக்கு சொல்லணும்? நம்ம நாட்டு பிரதமரை கோமாளி அவன் இவன் இவனும் என்னத்துக்கு சொல்லணும் போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிவெடுத்துட்டாங்க. இப்போ கடைசியில் வந்து அங்கே இப்போ இப்போ அதிபர் வந்து பதவியை இழக்கக்கூடிய அளவில் வந்துட்டார். அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் பதவியை பிடிங்கிருவாங்க. நன்றி, வணக்கம்.